இனிய காலை வணக்கம். இன்றைய Tamil Panchangam இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி கார்த்திகை பதினாறு செவ்வாய்க்கிழமை, சுக்லபக்ஷம் துவாதசி, நட்சத்திரம் அஸ்வினி, யோகம் வரியான் இரவு ஒன்பது ஒன்பது வரை, பிறகு பரிகம், கரணம் பாலவம் மதியம் மூணு ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு காலவம் இரவு பன்னெண்டு பதினைந்து வரை, பிறகு தைதுலம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரங்களுக்கு. இன்று பிரதோஷம், சமநோக்கு நாள், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.